ஆ, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. நீங்க பண்ணி முடிச்சாங்க. அது
இருண்ணே, நீ யாரை போட்டோ போட்டோன்ற என்ன இறானே.
அதுதான் ஒன்று திரும்ப வந்துட்டு.
அதை சொல்லுங்க.
சரி, வணக்கம். என் பேர் ஜார்ஜ் புஷ். பாண்டிச்சேரியில் டேக்ஸ் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். இந்த கரலாக்கட்டை பழைய பாரம்பரிய உடற்பயிற்சிகள் எல்லாம் கடந்த நாலு வருஷமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம் பாண்டிச்சேரியில். இதை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற நோக்கத்தோட தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் கரலாக்கட்டை பத்து கிலோ கரலாக்கட்டையை சுற்றி டேலண்டினா வேர்ல்டு ரெக்கார்டு ஆர்கனைசேஷன் அவங்க மூலிமா அங்கீகரிச்சிருக்காங்க.
எ எவ்வளோ வருஷமாக நீங்கள் இதை கற்றுக்குறீங்க?
இதை வந்து நான் கடந்த ஆறு ஏழு வருஷமாக கற்றுட்ருக்கேன். நாலு வருஷமாக இங்கே பாண்டிச்சேரியில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
என்ன அதில் பெனிஃபிட்டு கரலாக்கட்டையில்?
இது நம்ம பாரம்பரிய உடற்பயிற்சின்ற ஒரு இதனால நம்ம இப்போ மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா வந்துடுச்சு. இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியம் ஒரு எக்யூப்மெண்ட் நம்ம ரொம்ப மெனக்கெட்டு வெளியில் போய் செய்யாமல் வீட்டில் இருந்த மாதிரியே இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்மளோட ஒட்டுமொத்த உடம்பையும் வலுப்படுத்திக்க முடியும்.
எவ்வளோ நேரம் இது சாதனை எப்படி செஞ்சீங்க?
இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து சுற்றி பன்னெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு சுற்றி சுற்றிருக்கேன்.
யார் அங்கீகரித்தா என்ன விவரம்?
டேலண்டினா வேர்ல்டு ரெக்கார்டு ஆர்கனைசேஷன் அங்கீகரிச்சிருக்காங்க.
சரி.
ஓகே.